ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயா. எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரியவா மகிமை அனுபவத்தில் சின்ன காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு ஐயங்கார் சுவாமிகள் வந்திருந்தார். அவருக்கு சம்பாவனை 100 ரூபா கொடுத்தார். ஒரு சின்ன பையனுக்கும் 100 ரூபாயா எனக்கும் 100 ரூபாயான்னு மனசுல நினைச்சுட்டார். நினச்சிட்டு கிளம்பி போயிட்டார். அவரை கூட்டிட்டு வர சொல்லி ஒரு அட்வொகேட் ஒருத்தர்ட்ட இவரோட அட்ரஸை குறிச்சிக்கோ அப்படின்னு அட்வொகேட்டை சொல்றார். அட்வொகேட்டும் எதுக்காக இவரோட அட்ரஸை நம்ம குறிச்சிக்க சொல்றார் பெரியவா அப்படின்னு தெரியாம அவரும் அந்த அட்ரஸ் கேட்டு குறிச்சுட்டு விட்டார். நம்மள எதுக்கு வரவழைச்சு நம்ம அட்ரஸை இவர்கிட்ட கொடுக்க சொன்னார் பெரியவான்னு அவரும் குழம்பி கிளம்பிட்டார், போயாச்சு. இப்ப அட்வொகேட் வந்து பெரியவாட்ட, பெரியவா நான் வந்த விஷயம். பெரியவா சொல்ற, நீ வந்த விஷயமா அதான் முடிஞ்சு போயிடுத்தே அப்படிங்கிற. வந்த விஷயம் என்னன்னு இந்த வக்கீல் பெரியவாட்ட சொல்லவே இல்லை, இன்னும் சொல்லவே இல்லை. ஒரு 3 தடவை சொல்லணுங்கிறதுக்காக எடுத்து வச்சிருக்கார், ஆரம்பிச்சிருக்கார். இருக்கட்டும், இரு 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 அப்படின்னு பெரியவா இருக்க சொல்லி இந்த ஐயங்கார் சுவாமிகளை கூட்டிட்டு வர சொன்னார். ஐயங்கார் சுவாமி கூட்டின்னு வந்து அட்வொகேட் கிட்ட கொடுத்து இவரோட அட்ரஸை குறிச்சிக்கோன்னு சொன்னார். குறிச்சிட்டு அவர் போயாச்சு. நம்மளோட கோரிக்கை என்ன நிறைவேறித்து? அட்வொகேட் யோசிக்கிறார், நாம வந்தது ஒரு முக்கியமான விஷயத்தை பெரியவா கிட்ட சொல்லிட்டு அதற்கு ஒரு பெரியவா மூலியமா ஒரு தீர்வு வேணுங்கிறதுக்கு நம்ம வந்திருக்கோம். நம்ம என்ன விஷயமா இங்க வந்தோம்னு இதுவரைக்கும் பெரியவாட்ட சொல்லவே இல்லை, இதுவரைக்கும் சொல்லவே இல்லை. ஆனா பெரியவா சொல்ற, நீ உன் மேல முடிஞ்சு போச்சுங்கிறாரே பெரியவா அப்படின்னு யோசிக்கிற. பெரியவாளைய பார்க்கிற, பெரியவா நான் இன்னும் சொல்லவே இல்லையே பெரியவா, மெல்ல சொல்ற. பெரியவா சொல்ற, சரி நீ எதுக்கு காஞ்சிபுரம் வந்த?
இன்னைக்கு என்னை பார்த்துட்டு மாசா மாசம் ஒரு 250 ரூபாய் தொகையை யாரேனும் ஒரு வேத பண்டிதருக்கு கொடுக்கணும், பெரியவா மூலியமா கொடுக்கணும். பெரியவாட்ட கேட்டுட்டு யாரை சொல்றாரோ அந்த வேத பண்டிதருக்கு மாசா மாசம் 250 ரூபா கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் மனசுல வச்சுண்டு இதை கிட்ட கேட்கறதுக்கு தானே நீ வந்திருக்க இன்னைக்கு அப்படிங்கிற அட்வொகேட் ஷாக் ஆயிட்டார். அதான் அவருடைய மனசுல அந்த எண்ணம் தான் அவருடைய மனசுல இருந்திருக்கு. வேதம் கற்றவர்களுக்கு, கஷ்டப்படுகிறவர்களுக்கு நம்மால முடிஞ்ச உதவியை பண்ணணும் அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்க. பெரியவா சொன்ன வழிகளை அப்படியே பின்பற்றுகிற அந்த வக்கீலும் சரி, தனக்கு வருமானம் என்ன வருது, ஏதான ஒரு தர்மத்தை செய்வோம், ஒரு தர்ம வழியில ஒரு நல்ல காரியத்தை பண்ணுவோம்னு தீர்மானிச்சு ஒரு வேதம் கற்ற ஒரு பண்டிதருக்கு மாசம் 250 ரூபா அவர் பிக்ஸ் பண்ணிட்டார். 250 ரூபா கொடுக்கலான்னு தீர்மானம் பண்ணி நம்ம வந்திருக்கோம். ஆனா பெரியவா அதையே சொல்றாரே, அதான் வந்த வேலை முடிஞ்சு கொடுத்துங்கிறாரே. ஆனா பெரியவா இன்னும் யாரையும் நமக்கு அடையாளமே காட்டலையே, இவருக்கு கொடு இவருக்கு கொடு அப்படின்னு பெரியவா நமக்கு அடையாளமே சொல்லலையே. அப்படி இருக்கிறப்ப எப்படி முடிஞ்சதுன்னு யோசிக்கிறப்ப பெரியவா சொல்ற, இப்போ ஒருத்தர் வந்தாரே சின்ன காஞ்சிபுரத்துல இருந்து ஒரு ஐயங்கார் சுவாமிகள், அவரோட அட்ரஸ் உன்கிட்ட குறிச்சுக்க சொன்னேனே, எதுக்கு? நீ நினைச்ச விஷயத்த மாசம் மாசம் 250 ரூபா கொடுக்குடுங்கிற விஷயத்த இவருக்கு கொடு நீ, அதனாலதான் அவரோட அட்ரஸ் உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னேன். இந்த அட்ரஸ்க்கு மாசம் மாசம் 250 ரூபா நீ மணி ஆர்டர் பண்ணிவிடு, அவருக்கு போய் சேர்ந்துடும், ஐயங்கார் சுவாமிகளுக்கு போய் சேர்ந்துடும். அவர் அதுக்கு தகுதியானவர், நல்ல மனுஷன். இதானே நீ கேட்டுட்டு வந்த சொன்ன உடனே தம்பதி சமேதர நமஸ்காரம். ஆமா பெரியவா, நான் இதுக்கு தான் வந்த மடத்துக்கு, உங்களோட ஆசீர்வாதத்தோட நீங்க யாரை கை காமிக்கிறீங்களோ அவளுக்கு மாசம் 250 ரூபா அனுப்பலான்னு நான் வந்திருக்கேன் வேத பண்டிதருக்கு. இவரோட அட்ரஸ் கிட்ட இருக்கு பெரியவா, நான் அனுப்பிச்சாரு பெரியவா அப்படின்னு பெரியவாளுக்கு திரும்ப நமஸ்காரம் பண்றார். மகா பெரியவார்ட்ட சொல்ற, யார்கிட்ட? அட்வொகேட் கிட்ட, இந்த மாசம் மாசம் கரெக்டா அனுப்பிச்சு விடணும் 250 ரூபாய்.
நீ ஒரு 4-5 மாசம் ஆரம்பத்தில் அடிச்சுட்டு அப்புறம் ஏதான உத்தியோகம் நிமித்தமா என்னால் அனுப்ப முடியல, விடுபட்டு போயிடுத்துன்னு நீ நிறுத்திட்டே அப்படின்னா அவர் சின்ன காஞ்சிபுரத்துலேருந்து புறப்பட்டு நேரம் கிட்ட வருவார். எத்தாமல் என்று தலையை சொரிஞ்சுட்டு இருப்பார். நான் அவற்றை கேட்கணும், என்ன சுவாமிகளே மணியாடர் ஒன்றும் வரலையோ? ஆமா பெரியவா. அந்த மாதிரி சந்தர்ப்பத்துக்கு நீ இடம் கொடுக்க கூடாது. பாருங்க பெரியவா எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. ஒரு தர்ம காரியம் ஆரம்பிச்சோம் அப்படின்னா, ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பிச்சோம் அப்படின்னா விடாம அந்த காரியத்தை பண்ணணும். நம்ம கிட்ட ஒரு தகாத நடவடிக்கை, தகாத காரியம், ஒரு பழக்கம் நம்ம கிட்ட இருக்குன்னா அதை உடனே கட் பண்ணணும். நல்ல வழக்கங்கள் கண்டினியூ ஆகணும், தொடர்ந்து கொண்டே இருக்கணும். அதான் பெரியவர் சொல்றார், நீ விட்டுறக்கூடாது, நீ அனுப்புறதை விட்டுறக்கூடாது, தொடர்ந்து அவர் கணிச்சுட்டே இருக்கணும். அனுப்பியோ இல்லையோ பெரியவர் அனுப்பணும், பெரியவர் தொடர்ந்து அனுப்பணும் பெரியவா சொல்லிட்டு பெரியவாட்ட உத்தரவு கிளம்பிட்டார். அதன் பிறகு மாசம் மாசம் அந்த அட்வொகேட் வந்து 280 ரூபா இவருக்கு மணி அட்ரஸ் வாங்கிட்டார் இல்லையா, அந்த அட்ரஸ்க்கு 250 ரூபா அனுப்புறார். இது பெரியவா என்ன பண்ணாராம், பெரியவா பெரியவா தான், பெரியவா பெரியவா தான். ஒரு ஒரு மாசம் ஒரு 4-5 மாசத்துக்கு பெரியவா என்ன பண்ணாராம், மடத்துல இருக்கிற ஒரு சிப்பந்தி அவரோட கிரகத்துக்கு அனுப்பிச்சு, நைஸா அனுப்பிச்சு வேற ஏதோ விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சுட்டு இந்த பணம் வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு விசாரிக்க சொன்னாராம். ஒரு 4-5 மாசம் விசாரிச்சு சொன்னாராம். அப்புறம் அவரும் வரல, பணமும் கரெக்டா போயிட்டு இருக்குன்னு பெரியவா தீர்மானிச்சுட்டாராம். எப்படி பாருங்க, ஒரு வேதம் கற்ற கஷ்டப்படுகிற ஒரு பிராமணருக்கு இந்த உதவி போகணும்னு இந்த அட்வொகேட் சொல்வதற்கு முன்னாலேயே மகா பெரியவா தீர்மானிச்சு அனுகிரகம் பண்றாருன்னா நமக்கு நடவான தெய்வம். அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றைத் தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.